இப்போ நான் பேசுறது கேட்குதுங்களா?
கேக்குதுங்க, நல்லா தெளிவா கேக்குதுங்க.
அது இடம் இல்லை. சரி சரி மேடம், சரி. இடம் இல்லாதங்காட்டி 2-3 வீடியோ அழிச்சுட்டு மறுபடியும் கொண்டு வந்துட்டேன். மறுபடியும் ரெக்கார்டு பரவாயில்ல.
சரி.
இப்போ மறந்துட்டேன் நான் ஏற்கனவே. இன்னைக்கு வந்து ரொம்ப நேரம் பேசியிருக்கனால கிட்டத்தட்ட 10 50 இது இருக்கிற 30 ஜிபி தான், அது 60 ஜிபி காட்டுது. இல்லை அழிச்சாச்சு. சரி, அப்பப்போ அந்த வீடியோலாம் பார்த்துருங்க. ஏன்னா தினம் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். அப்பப்போ விஞ்ஞானம் கிஞ்ஞானம் எல்லாம் பார்த்துருங்க நீங்கள். ஏன்னா சந்தேகங்கள்லாம் சேர்ந்துரும். காப்பி பண்ணி மறுபடியும் போட்டுருவேன். அதை பார்த்துடுறீங்களா? தினம் நடக்கிறதெல்லாம் பார்த்துடுறீங்கல்ல? தினம் நடக்கல பார்த்துடுறீங்களா? பார்த்து பார்த்து எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவர்களை அனுப்பி விடுங்க. நீங்கள் அனுமாட்டே நீ அனுப்பினா அனுப்பாட்டு அடே அனுப்பினாலும் சரி அனுப்பாட்டே அது பாட்டு பரவிட்டே இருக்கும். ஃபேஸ்புக்கில் போட்டுறான்னு இல்லை, இதெல்லாம் பரவி பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. எல்லாம் பேச வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க. வேடிக்கை பாருங்க, எல்லாமே வேடிக்கை பார்க்கறதா 90 பேர் இருப்பானுங்க. வேடிக்கை பார்க்கறதா சரி. அப்புறம் 5 படிங்க. பொறியியல் வாழ்வு, பொறியியல் அறிவு.
5 பொறியியல் அறிவு விண்வெளியில் மனித சமுதாயம் சென்று வாழ்ந்து பெருக வேண்டிய இயந்திரங்களை உற்பத்தி செய்வதில் ஈடுபடுத்தப்படும். பூமியில் சுற்றுச்சூழலை பாதிப்பதில் விஞ்ஞானம் ஈடுபடாமல் தடுக்கப்படும்.
ம்
ஆஸ்பத்திரிகளும் வழக்கு மன்றங்களும் இயற்கையாகவே குறைந்துவிடும். நாடுகள் தங்கள் காவல்துறையை குறைத்துக் கொள்ள இயலும். அருகருகே உள்ள நாடுகள் கூட்டு சேர்ந்து தங்கள் எல்லை பாதுகாப்பு செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். அதே நாடுகளின் கூட்டு முயற்சி விண்வெளி சோதனைகளில் சேர்ந்து முயற்சி செய்ய களங்கள் அமைக்க உதவி செய்யும். உலகின் ஒரே நோக்கம் விண்வெளியை ஆக்கிரமிப்பது. இதற்கு உலகின் 600 கோடி மக்களும் சேர்ந்து உழைப்பார்கள். பரிணாம சித்தாந்தத்தை வேகப்படுத்த நாம் யோகத்தை பயில்கிறோம். நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம் நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சிகள் செய்யப்படுகின்றன.
ஆ
உலகம் நல்ல வழியில் செல்லாவிட்டால் மேற்கண்ட எதுவுமே நடக்காது. கடும் உழைப்பால் தற்காலிக முன்னேற்றம் ஏற்பட்டாலும் விரைவில் அந்த முன்னேற்றம் சரிந்துவிடும். அடுத்த வீட்டார்கள் பட்டினி இருக்கும்போது நாம் நெஞ்சார சாப்பிட முடியுமா என்று யோசித்து பாருங்கள். மனித சமுதாயமாகிய நாம் ஒன்றாகவே வாழ்வோ ஒன்றாகவே அழியவோ கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம் உலக சாரண தொகை 800 கோடி 808 இருக்கிறது. பெரிய சாதனை,
உலக ஜனத்தொகை 600 கோடியை எட்டியிருப்பது. உலக ஜனத்தொகை 600 கோடி.
பெரிய சாதனை.
ஆமா, சாதனை.
800 கோடி, இப்ப 800 கோடி, இப்ப 800 கோடியே மாறிடுது.
அந்த தொகையை அந்த இப்ப 800ங்க
ம் ம் சரி.
நிலைக்க வைத்து மேலும் அதிகரிக்க செய்வது அதைவிட பெரிய சாதனை. இதுதான் எனக்கும் என் குடும்பத்திற்கும் நல்லது. உலகத்திற்கு என்ன நடக்கிறதோ அது எப்படி இருந்தாலும் என் குடும்பத்திற்கும் எதிரொலிக்கும். அந்த அளவிற்கு இன்று தகவல் தொடர்பு அறிவு வளர்ந்திருக்கிறது.
ம்
குஜராத்தில் பூகம்பம் என்றால் அமெரிக்கார்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள். அதுதான் மனிதத்தன்மை. மனித சமுதாயத்திடம் தற்சமயம் வளர்ந்துள்ள விஞ்ஞானம் மற்றும் பொறியியல் அறிவை வைத்துக்கொண்டு வருடந்தோறும் ஒரு மனித கூட்டத்தை நாடுகள் விண்வெளியில் குடியேற்ற முடியும் என்று நான் உறுதியாக மனப்பூர்வமாக நம்புகிறேன். இந்த மாதிரி நல்ல வழியில் சமுதாயத்தின் முயற்சியும் சிந்தனையும் திருப்பி விடுவதுதான் படித்தவர்களான நம்முடைய கடமை.
நன்மை வளரும்போது தீமை இயற்கையாகவே குறைந்துவிடும். நடை பழகுகிற ஒரு குழந்தையை அதன் தகப்பன் அந்த குழந்தை மாடிப்படியில் ஏற கற்றுக் கொடுக்கிறான். அந்த தகப்பனின் நிலையில் நான் இருக்கிறேன். அந்த குழந்தை இருக்கும் படியிலிருந்து ஒரு படி மேலே தகப்பன் இருக்கலாம். அதற்கு மேல் தகப்பன் ஏறி நின்றால் குழந்தைகள் கையை பிடித்துக் கொள்ள முடியாது. குழந்தை மாடிப்படிகளில் ஏற உற்சாகம் கொண்டு விட்டால் தகப்பனை முந்திக் கொண்டு கூட அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக என் ஆய்வுகளை கீழ்மட்டத்திலேயே கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறேன்.
ஆ என்னோட ஆராய்ச்சி அது
அதை எப்படி எடுத்துட்டு போகணும்?
நான் எடுத்துட்டு போறது அது உண்மைதான். ஏன் வந்து மேல்நிலைக்கு போகலின்னா, இது சொல்லி கொடுக்காம போயிட்டா வம்பா போயின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகல அவர். இப்போ அதைத்தான் நானும் பண்றேன். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த காலையில எப்போ நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் பாரு. இந்த ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதே தான் அது. இதே தான் இதை நான் கண்டுபிடிச்சேன். இதுதான் பிளாக் ஹோல். இப்போ பாருங்க எப்படி எரியுது பாருங்க.
சரி. ஆமாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, மின்சாரம் வருது.
சரிங்க.
இதைத்தான் பிளாக் ஹோல்.
சரி.
எதுவுமே மின்சாரம் வருது பாருங்க.
சரி.
பயங்கர 9 வோல்ட் வெளி வரும்.
ஆமாங்க.
எத்தனை வோல்ட்? 9 வோல்ட். கண்ணே பறிக்குது. லைட்டை அமைச்சிட்டு வச்சுங்க, அப்படி பயங்கரம் வெளிச்சம் வெடிக்கும். கண்ணே பறிக்குது. அந்த மாதிரிக்கு வேலை செய்யுது பாருங்க. சரி, இது என்ன பண்ணுது தெரியுங்களா?
ஆமாங்க.
ஹைட்ரஜன் சும்மா தருது, கரண்ட்டையும் சும்மா தருது. பாருங்க, சிகப்பா மாறிடுச்சு பாருங்க. இது மருந்து. இந்த சிகப்பா வெள்ளையா ஊத்துன தண்ணி சிகப்பா மாறி, இப்ப காவி நிறத்துக்கு மாறிடுது பாருங்க. காவி நிறத்துக்கு இந்த நிறத்துக்கு மாறிடுது. இது வந்து உள்ள இருக்கிற இந்த துத்தநாக தகடு சிகப்பா மாறிடுது.
சரிங்க.
துத்தநாக தகடு உயிர் காக்கும் மருந்து இப்ப சொல்றானுங்க. துத்தநாகத்திலிருந்து அது வந்து 1000 டிகிரியில வேக அடிக்கணும். எத்தனை டிகிரியில?
வேக வைக்கணும்.
ஆக்சிஜன் பயங்கரமா ஆக்சிஜன் பிராணசக்தி உள்ள செலுத்தி 1000 டிகிரியில வேக்கும் பொழுது அந்த அந்த ஹைட்ராக்சைடு கிடைக்கும். இது சும்மாவே வருது. இதை எடுத்து நாக்கில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, மூட்டு வலி கண்ட்ரோல் ஆகும்,
சரி, சரி. சரி, சரி.
புற்றுநோய் கட்டிகள்லாம் கரையும்.
தற்காலிகமாங்களா?
தற்காலிக எல்லாம் தற்காலிக தான். அகத்தூய்மை பண்ணாம எவனும் தப்பிக்க முடியாது. இதை வந்து இப்ப வேகமா கண்டுபிடிக்கிறானுங்க. இதுக்கு பேரு நானோ மெடிசின் பேருங்க. நானோ மெட்டல் ஆக்சைடு மெடிசின் பேரு. நானோ இனிமேல் வந்து மருந்து மாத்திரை கிடையாது. எந்த மெட்டலையுமே பஸ்மம் ஆக்கிறது. இப்ப பாருங்க, எதுவுமே பண்ணாம பஸ்மம் ஆயிடுது. பஸ்மம் நீங்க ஜிங்கை வந்து காத்துல சுட்டு எடுத்தா சகப்பா இந்த மாதிரி ஆரஞ்சு நேரத்துல வந்துடும். இதே நேரத்துல காவி நேரத்துக்கு வந்துடும். இப்ப வந்தாச்சு. இப்ப இதைத்தான் என்ன பண்றேன்னா இதுக்கு பேரு
ஆனா அந்த காலத்துல சித்தர் புடம் போட்டு எடுக்கணும், எத்தனையோ முறை சுட்டு எடுக்கணும்னு சொல்றாங்கல்லங்க ஐயா. புடம் போட்டு எடுக்கணும், எத்தனையோ முறை சுட்டு எடுக்கணும்னு எல்லாம் சொல்றாங்கல்ல மூலிகை. அந்த மாதிரி இதுங்களா? ஹீட் ஏத்தி.
ஆமா, இது ஹீட்டும் பண்ண தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. இதுக்கு ஒரு சொட்டு தண்ணியுமே 2 கம்பியும் செம்பு கம்பியும் துத்தநாக கம்பி வச்சுட்டாவே அதுவே வேலை செய்யுது. இது வந்து உலக அதிசயம். இது இது வரைக்கும் யாருக்குமே இந்த ரகசியம் தெரியாது. இப்ப நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். இதுதான் இது வந்து வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை பெருசா பெரிய பெட்டில் வச்சு பெரிய மின்சாரம், வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். அது மட்டும் இது இந்த மின்சாரம் சாக்கடிக்காது.
ரெண்டாவது வந்து ஒயர் தேவையில்லை. எது தேவையில்லை? செம்பு கம்பி தேவையில்லை, அலுமினிய கம்பி தேவையில்லை. இப்படி வச்சுட்டோம்னா அங்கங்க பல்பு மட்டும் மாட்டினா போதும். என்ன வச்சுக்கிறியோ இங்க இந்த இந்த வைப்ரேஷன் நேரா அதுல போட்டு எரிய ஆரம்பிக்கும். இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், நீங்க என்கிட்ட பேசுறீங்கன்னா எந்த தொடர்பு, கம்பி தொடர்பே இல்லை. இல்ல,
இல்லைங்க, இல்லைங்க.
கம்பி இல்லாத முறை. அதே மாதிரி இது கம்பி இல்லாம மின்சாரம் பாயும். இதுக்கு பேரு புரோட்டான் மின்சாரம். புரோட்டான், எலக்ட்ரான் இல்லை, இது புரோட்டான் மின்சாரம் பேரு. இந்த மின்சாரம் தான் எதிர்காலத்துல வரப்போகுது. இப்போ அந்த ராமலிங்கம் கார்த்திக் பண்றது வேற, நான் பண்றது வேற.
சரி, சரிங்க.
ராமலிங்கம் கார்த்திக் புத்திசாலினா அதை விட 3 மடங்கு நமக்கு புத்தி.
சரிங்க.
ராமலிங்கம் வந்து மின்சாரத்தை கொடுத்துதான் அது காப்பி அடிச்சாரு. இது நான் புதுசா கண்டுபிடிச்சது. இது நானே கண்டுபிடிச்சது. இது வேறு ஒரு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது நான் இது யார் எனக்கு முன்னாடே யாருமே இல்லை, எனக்கு முன்னாடே
யாரும் இல்லைங்க.
யாருமே இல்லை. அதனாலதான் இது நான் அதாவது இது பிளாக் ஹோல். இது வந்து கருந்துளையில என்ன வேலை, பிளாக் ஹோல் யாரும் கற்பனையே பண்ண முடியாது. இது பிளாக் ஹோல் எஃபெக்ட். இது பிளாக் ஹோல் பாத்தீங்கன்னா புரோட்டான் தான் வெளியே வரும், தானாவே மின்சாரத்தை கொடுக்கும். அதே மாதிரி இது தானாவே மின்சாரம் கொடுக்கும்.
சரி, சரி,
இது மாதிரி டெல்லியில ஒருத்தர் செஞ்சிருக்காரு. ஆனா அவர் வந்து செராமிக் போட்டு செஞ்சாரு.
சரி.
நான் செராமிக்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வெறும் பிளாஸ்டிக் டியூபு, ஒரு சொட்டு தண்ணி, செம்பு கம்பி, அப்புறம் ஜிங்க் கம்பி, எல்இடி லைட்டு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள வந்து கருவே நகருது. என்ன நகருது? கருவே நகருகிறது.
சரிங்க.
கருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, யாருனாலும் நகர்த்த முடியாது. கருவை யாருனாலும் நகர்த்த முடியாது. கருவை அது கனமானது, நடுவுல இருக்கும் கனமானது.
நகர்த்த முடியாது.
ஆனால் நான் கண்டுபிடிச்சதுல கருவே நகர்கிறது. கரு நகர்ந்து அங்கிருந்து குதிச்சு இந்த பக்கம் ஒடியாந்துருது. இடது ரெண்டு கம்பி வச்சிருப்பேன், இடதுல ஒரு கம்பி, வலதுல ஒரு கம்பி. அதே எல்லாரும் படிச்சதுதான். இடது கம்பில இருந்து வலது கம்பி ஜங்குன்னு குதிச்சு இந்த பக்கம் ஒடியாந்துரும். குதிக்கிறப்ப என்ன ஆகுது தெரியுமா? சக்தி வெளியே தள்ளி விட்டுருது. குதிக்கிறப்ப
எனர்ஜி வெளிய தள்ளுதுங்க. ஆற்றல.
வெளி தள்ளுறப்போ அதை என்ன பண்றேன், இந்த ரெண்டு கம்பியின் மூலம் அந்த அந்த ஒளியை பிடிச்சி இது வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சத்தை மின்சாரமா மாத்தக்கூடிய பல்பு. வெளிச்சத்தை என்னவா மாத்து?
மின்சாரமா மாத்திருதுங்க.
வேற பல்பு வச்சு எரியாது. இது நிரூபிக்கிறதுக்காக கண்டுபிடிச்சது. ஓ, இதுக்கு பேர் லைட் எமிட்டிங் டயோடுன்னு பேரு. இதுவும் அப்படித்தான். இது எலக்ட்ரானிக் டயோடு. இது லைட்டை பிடிச்சி மின்சாரமா மாத்திரு.
சரி.
லைட்டை பிடிச்சி
சரி, சரி, சரிங்க.
சிலது வந்து லைட்டை பிடிச்சி மின்சாரமா மாத்தேன். இது மின்சாரத்தை சிலது மின்சாரத்தை வாங்கிட்டு லைட் எரியும். நம்ம வீட்டுல மின்சாரத்தை கொடுத்தோம் லைட் எரியும்.
ஆமா.
இது அப்படி இல்லை, வெளிச்சத்தை வாங்கிட்டு லைட் எரியும்.
சரிங்க.
இது உலக கண்டுபிடிப்பிலே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இந்த எல்இடி லைட்.
சரி.
எல்இடினாவே வெளிச்சம் எங்க இருக்குதோ அது வாங்கும்.
சரிங்க.
அந்த அளவுக்கு வேகம் இருக்கணும். அதுக்காக இப்ப ரெண்டு கம்பி இப்படி வெளியே கொண்டு கம்பி வச்சுதான் எரியாது. அதுக்கான ப்ரெஷர் வேணும். இந்த ப்ரெஷர் இதுவே உருவாக்குது. பயங்கர கிட்டத்தட்ட பார்த்தா வினாடிக்கு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் நகரணும். எத்தனை?
சரிங்க. 3 லட்சங்க.
3 லட்சம் கிலோமீட்டர் நகர்ந்தா தான் அந்த ஒளி வந்து வெளி உடியாரும்.
சரி, சரி, சரி.
சும்மாலாம் இல்லை வராது. இது ஹை ஃப்ரீக்குவன்சி.
சரி.
இதை உள்வாங்கினான்னு வச்சுங்க, இப்ப இருக்கிற எல்லா அறிவியலும் தோத்து போகும். ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் கிளம்புனா தான் இது. அப்புறம் கம்பி வழியாக எவ்வளவு அடர்த்தி தெரியுங்க? கம்பி எவ்வளவு அடர்த்தி, அதுக்குள்ள பூந்து வெளிச்சம் வரணும்னா, கம்பிக்குள்ள பூந்து வெளிச்சம் வரணும் என்ன ப்ரெஷர் இருக்கணும் தெரியுங்களா?
கூடிய விரைவில் சேர வேண்டியவங்களுக்கு இது போய் சேர்ந்ததுன்னா பெரிய ஆய்வகம் கிடைச்சா நிரூபிச்சிடலாங்க.
அதுக்கு தான் பாரு இன்னைக்கு கட்டுரை எழுதியிருக்கேன் பாருங்க.
வெற்றி அடைஞ்சிடலாம்.
இதுக்கு அப்ப இது வந்து புது, இது வந்து ஆறாவது எத்தனை கண்டுபிடிக்கிறதுங்க? இப்படி யோசி, இதை வச்சே வந்து 50 கட்டுரை எழுதலாம். இதை வச்சே 50 கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்துடும் 5 வருஷத்துல வந்து இந்த ப்ராஜெக்ட் இதுக்கு நோபல் பரிசுக்கு அனுப்பலாம். நோபல் பரிசுக்கு அனுப்பி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கூட அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு கூட அனுப்பிச்சிருப்பேன், படிச்சு பாருங்க.
சரி, சரி.
சரியா? அப்ப இதே தான் நம்ம உடம்புல நடக்குது. இது என்ன தெரியுங்களா? இப்ப லைட் எரியுது இல்லையா, இப்ப கழட்டிடுவேன். கழட்டு அப்ப 5 வோல்ட் காட்டும், 6 வோல்ட் காட்டுது. இப்ப எரியறப்ப பாத்தீங்கன்னா 4 வோல்ட்டா மாறிடும். என்னது?
குறைஞ்சிருதுங்க.
அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா 6 வோல்ட்டா தானா மாறிடும்.
தானே கூடிக்குதுங்க.
ஆமா, என்ன ஆச்சரியம் இது!
ஆமாங்க.
நம்பவே முடியல. என்னால நம்ப முடியல. இப்ப 6 வோல்ட், இப்ப 6 வோல்ட் செக் பண்ணி வச்சு பார்த்தேன்.
சரி.
10 நிமிஷம் எரிச்சிருவேன், 4 வோல்ட் மாறிடு. மாறி டை கட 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 மாதிரி 6 வோல்ட்டு போயிடும். அப்ப தானாவே மின்சாரம் உற்பத்தி பண்ணுது. மின்சாரத்தை குறைச்சிக்கும் செய்யுது, ஏத்திக்கும் செய்யுது, குறையுது ஏறுது.
ம்.
அதே மாதிரி நம்ம உடம்பு எப்பயுமே வற்றாத ஆற்றலை உற்பத்தி பண்ணி கொண்டே இருக்கு. நாம தான் தின்னு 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 ஆற்றலை நாசம் பண்ணிட்டோம்.
சரி.
சும்மா இருக்கிறப்ப ஆற்றலை ஏறிட்டே இருக்கும். சும்மா இருக்கிறப்ப
ஆற்றல் ஏறிக்குதுங்க.
திங்கிறப்ப ஆற்றலே குறைஞ்சிரும். அதான் தூங்குறீங்களே. தின்ன அங்க தின்ன சக்தி வரணும் இல்லைங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க ஐயா. ஐயோ!
ஏன் தூங்குறீங்க? தின்ன சக்தி. இப்ப வண்டியில பெட்ரோல் போட்டா ஓடணுமா ஓடக்கூடாதா?
ஓடணும்.
நீ வாயில பெட்ரோல் போட்டா ஏன் ஓட மாட்டேங்கிறீங்க? இப்ப புரியுதா?
குப்பையா போச்சு. ஆமாங்க, ஆமாங்க.
குப்பைய போடலீங்க, சளிய போட்டீங்க. என்னது? திங்கிறதெல்லாம் சளி.
சளி சளி. சரி.
உலகத்துல 2 சளி இருக்குது, திடச்சளி, திரவ சளி. என்னது? திடச்சளி, திரவ சளி. திடச்சளி இட்லி, திரவ சளி பால்.
இட்லி திங்கிறப்ப சளி திங்கிறதா நினைச்சுக்கங்க. என்னதுங்க? இட்லி திங்க திங்க சளி திங்கிறதா நினைங்க.
ஓ! சரி, சரி. சரிங்க.
பாலை குடிக்கிறப்ப திரவ சளி குடிக்கிறீங்க. பாலை ருசியான்னு குடிக்காது, குடிக்கக்கூடிய சளி திரவ சளி, இது திடச்சளி, ரெண்டையும் கலக்கி சட்னி போட்டு அடிக்கிறீங்க. என்னது? இந்த பக்கம் இட்லிக்கு சட்னி வச்சு திடச்சளி சாப்பிடுறீங்க. ருசியா இருக்குதுல்ல சட்னி.
ம்.
இட்லி உலகத்திலே ஒர்ஸ்ட் ஃபுட்டு. தின்னா வெளிக்கே போகாது, பிண வாடை அடிக்கும். என்னது?
என்ன வாடகை காய்ச்சலுக்கு இட்லியா குடுக்குறாங்க. எப்படின்னு பாருங்க. காய்ச்சல்
வெளிக்கே போகாது. வெளிக்கே போகக்கூடாது, வெளிக்கே போகக்கூடாது. என்ன பண்ண தெரியுமா? தற்காரி தான் கொடுக்கணும். காய்ச்சல் வந்துட்டா தற்காரி கஞ்சி, அதாவது காய்கறி கஞ்சி வச்சு கொடுக்கணும். நிறைய வெங்காயம் போட்டு காய் போட்டு நிறைய நிறைய வெங்காயம் போட்டு முருங்கை தழை போட்டு கொதிக்க வச்சிடணும். நிறைய வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு கொஞ்சோண்டு அரிசி போட்டு வெங்காயம் போட்டு முருங்கைத்தழை போடணும். என்னது? வெங்காயம் முருங்கைத்தழை போட்டு கடைஞ்சி விட்டு அதை வதக்கி விட்டு கொஞ்சோண்டு அரிசி கை அரிசி வறுத்து போடணும். என்ன?
ம்.
வறுத்து போட்றணுங்க.
வறுத்து போட்டு
இல்லாட்டி காய்கறி சூப்பு குடிக்கலாமா?
அது குடிக்கலாம். காய்கறி சூப்பு கொடுக்கலாம், அது ஒண்ணும் பண்ணாது.
காய்ச்சலுக்கு.
அது உடனே நல்லா காய்ச்சல் வந்துட்டா தண்ணியும் சூப்பும் குடிச்சு சரியா போயிடும்.
காய்கறி சூப்பி. ஆ.
காய்கறி சூப் சாப்பிட்டா கட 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 கடன்னு குறைஞ்சிடும்.
ம்.
ஏன்னா அது ஆக்சிஜன் ஏறிட்டே இருக்கு, கிருமி கொண்டு ஓடும்.
ம்.
நேரா போய் கிருமி கொன்னு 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 எரிஞ்சு இது சாப்பிட்டுரு. எது சாப்பிட்டுரு? நான் கொடுக்குற உணவே போய் அதை கொன்னு போட்டு சாப்பிட்டு பலமா இருக்கு.
ம்.
சாப்பிட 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 அந்த செத்து போன கிருமியெல்லாம் வெளியே தள்ளி விட்டு எதிர்பார்க்கிற கிருமி போய் அந்த செத்து போனதை சாப்பிட ஆரம்பிக்கும். டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்டு தன்னை பலமாக்கி.
ம்.
இதைத்தான் வந்து நோபல் பரிசு வாங்கினாரு. நோபல் பரிசு வாங்குறதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அவர் யாரையும் காப்பா, ஏன்னா எல்லாம் குரு கொடுத்த எல்லாம் மனதுல வந்து நிக்குது. எல்லா பழக்கத்தும் மனதுல வந்து நிக்குது. எல்லா பழக்கமும் மனதுல வந்து நிக்குது.
மனப்பழக்கம் தானுங்க.
எல்லா தொட்டில், அதாவது மனப்பழக்கம் என்னது எல்லாமே அது என்ன சொல்லுவாங்கன்னா, செந்தமிழில் நாப்பழக்கம் வைத்தது ஒரு மனப்பழக்கம் வாங்க. சித்திரமும் கைப்பழக்கம், அப்புறம் செந்தமிழ் நாப்பழக்கம் வைத்தது ஒரு மனப்பழக்கம் சொல்லுவாங்க. இதை பத்தி மறுபடியும் விரிவா பேசுவோம். நன்றி, நன்றி, வணக்கம்.